நண்பா, சின்னோண்டு பள்ளம், நான் போய் ட்ரை பண்ணுறேன். பார்க்கலாம் மாட்டுதான்னு பார்க்கலாம். சிஎம்எஸ் பிராகில் நண்பா மாட்டிக்கிச்சு. நண்பா, மீனே வித்தியாசமாகுது, பாம்பு மீன் மாதிரி இருக்குது. பார்த்தா தெரியும். மண்டை வீங்கி விரால். தலை மட்டும் பெருசாக இருக்குது, தலை மட்டும் பெருசாக இருக்குது, உடம்புலாம் சின்னதாக இருக்குது. பார்த்தா தெரியும். மண்டை வீங்கி விரால் இது பேர். நாட்டு விரால். இல்லை அரை கிலோ சைஸு. நல்லா இருக்குது விரால். மண்டை வீங்கி விரால் பார்த்தா தெரியும். அப்படியே பாம்பு மாதிரியே இருக்குது. அப்புறம் மெலிசாக இருக்குது பாருங்கள். தலை மட்டும் தான் பெருசாக இருக்குது, உடம்பு சின்னதாக இருக்குது. ஓகே நண்பா, இது எனக்கு நாலாவது மீன். மூணாவது மீன் மிஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது நாலாவது மீன். லைக் பண்ணுங்கள், அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். சிஎம்எஸ் ஃப்ராகு ஃபுல்லாக லாக் ஆகிட்டு இருக்கிறாரு, தரமாக லாக் ஆகிடுச்சு. ஓகே நண்பா, அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம். Thank you.